வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் பார்த்தோம் அப்படின்னா, கடவுளை காணலாம். கடவுளை காணலாமா அப்படிங்கிற கேள்விக்கு பார்த்தீங்கன்னா, நாம் நினைப்போம் இல்லைங்களா, கடவுளை பார்க்க முடியுமா, கடவுள் நம்மளை பார்த்துட்ருக்காரா அப்படிங்கிற கொஸ்டின்ஸு ஒவ்வொருத்தருக்கும் வரும். கடவுளை பார்க்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு என்னுடைய பதில், கடவுளை காண முடியும். எந்த கண்ணால் கடவுளை பார்க்குறோமோ, எந்த நோக்கத்தோடு பார்க்குறோமோ, அப்படி பார்க்கும்போது கடவுளை கண்டிப்பாக பார்க்க முடியும். அதாவது ஒரு செயல் செய்கிறோம், எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு விளைவு இருக்குது இல்லைங்களா? உதாரணம், கையை தட்டுறோம். கையை தட்டும்போது ஒரு சத்தம் வருது. கையை தட்டுற வரைக்கும் மட்டும்தான் என்னுடைய முயற்சி. அந்த சப்தம் வந்தது இல்லைங்களா, அது பார்த்தோம்னா நான் கொண்டு வந்தேனா, அந்த சத்தத்தை கொண்டு வந்தது நானா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அது ஆல்ரெடி இருப்பிலிருந்து வந்தது, என்னுடைய செயலினால் வந்தது. அதாவது காது கேட்குற அளவுக்கு அந்த சத்தம் வந்து காதில் போய் குவியுது, அவ்வளோதான். இன்னும் சொல்லணும் அப்படின்னா, இறைவன் இல்லாத இடமே இல்லை. அதுக்கு அடையாளம் என்ன அப்படின்னா, நம்ம எந்த செயல் செஞ்சாலும் அதுக்கு ஒரு விளைவாக வருபவன் தான் இறைவன். அது எல்லாமே இறைவனுடைய செயலே. அதாவது அனுபவத்தை வச்சுக்கிட்டு ஒரு செயலை செய்கிறோம், சிந்தனையோட விழிப்பு நிலையில் செய்யுமோ ஒரு செயல் செய்கிறோம் அப்படிங்கும்போது அது நல்ல விஷயமாக முடியும். இல்லை, நான் புலனளவில் கவர்ச்சி மயக்கத்திலேயே எல்லா செயல்களையும் செய்கிறோம் அப்படின்னா அதில் இன்பமும் வரலாம், துன்பமும் வரலாம் இல்லைங்களா? அப்போ அந்த இதில் அமைதி இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. மன மகிழ்ச்சி இருக்குமானா இருக்காது. அப்போ நாம் வாழ்கிற வாழ்க்கை இன்பமாகவும் இருக்கணும், அமைதியோடு இருக்கணும். இதுக்கு எது உதவி பண்ணுது அப்படின்னா, முழுமையான இறையுணர்வும் அறநெறியும். இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கடவுளை காண முடியும். கடவுளை காண ஒவ்வொருவரும் வாழ்க்கையில் இறையுணர்வு மற்றும் அறநெறியை கடைபிடித்து வாழும்போது மகிழ்ச்சியுடன் வாழ முடியும். வாழ்க வளமுடன்.